வணக்கம் மக்களே, நம்மளுடைய பனையூர் சர்க்கஸிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அதாவது இந்த பக்கம் ஒரு அரிய வகை சிங்கம் நம்மக்கிட்ட இருக்கு, இந்த பக்கம் ஒரு அரிய வகை ANIL கூட நம்மக்கிட்ட இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சிங்கமுமே கொஞ்ச நாளைக்கு தான் இந்த சர்க்கஸ்ல இருக்க போகுது. அதனால பார்க்காத மக்கள்கள் அனைவரும் தயவு செய்து வந்து பார்க்கலாம். அனுமதி இலவசம், யார் வேணாலும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புத்திமதி கிடைக்கும். நிச்சயமா நீங்க பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் எங்களுடைய சர்க்கஸ் சார்பாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். முதலாவதாக இந்த சிங்கத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி இந்த அணிலை பற்றி பேச போகிறோம். இந்த ANIL தற்போது அணிலாக இருக்கும் வரைக்கும் நல்லது. இன்னும் கொஞ்ச நாள்ல இது சங்கியாக மாறுவதற்கு அனைத்து வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தன்னை அறியாமலே கிடப்ஸோட மாநாட்டில் கூட்டத்தில் போய் கொடியாட்டிக்கிட்டு இருக்கு இந்த ANIL. சேட்டை தன்னை அறியாமலே போஸ்டர் ஓட்டுது. டெல்லியில் ஆளும் பெரிய ஜி அவர் வந்து சூப்பராக ஆள்றாரு ஆள்றாரு தமிழ்நாட்டில் நம்ம நம்ம தலைவர் ஆள போறாரு அப்படின்னு போஸ்டர் ஓட்டுது. இப்படி இதை தன்னை அறியாமலே சங்கியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் கண்டிச்சு இந்த கூண்டுக்குள்ளே வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன புத்துமதி சொன்னாலும் கேட்காது. அதுதான் இந்த அணிலோட ஸ்பெஷாலிட்டி. நீ எல்லாம் நீ நீ காலையில சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் நீ ஊப்பின்னு சொல்லும். நைட்டு நல்லா தூங்குனியா அப்படின்னு கேட்டால் நீ கொத்தடிமை அப்படின்னு சொல்லும். ஏய் நீ என்ன, நீ படிச்சிருக்கியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ஏதாவது அக்கறையா கேட்டால் கூட ஆஹா நீ ஏதோ சந்தை, நீ யாரு அப்படின்னு கேட்கும். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டா ஐட்டம்ஸ் எல்லாமே இதுகிட்ட இருக்கு. இதை நம்ம விஜய் டிவி மாத்தியோசி கேமுக்கு விளையாட ஆரம்பிச்சோம்னா இது ஜெயிச்சுட்டே வந்துடும். அப்படியான ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு ANIL கூட இதை சொல்லலாம்.